ட்ரெயினுக்கு டிக்கெட் வாங்கிட்டு வந்து உக்காந்துருக்கோம். மீதி கதெல்லாம் எங்கள் வீட்டில் போய்.
காலையில்
எங்கே போனாலும் நம்ம அதுக்கு தான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்போ தான் நம்ம போகிற இடத்துலலாம் நமக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும்.
ஒரு புண்ணியம்.
ஹெல்ப் கிடைக்கும். நிறைய ஹெல்ப் பண்ணணும், நிறைய உதவி செய்யணும். உதவி செய்ய முடியலன்னா உபத்திரம் செய்யக்கூடாது. நிறைய ஹெல்ப் பண்ணால் நமக்கு, நம்ம ஒரு 50 ஹெல்ப் பண்ணால் நமக்கு ஒரு ஹெல்ப்பாவது நல்ல ஹெல்ப் கிடைக்கும் கஷ்டப்படக்குள்ள. அது மாதிரி எங்களுக்கு இப்போ ஹெல்ப் கிடச்சிருக்கு. அன்ரிசர்வ்டில் டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம். டிக்கெட் ரெடி பண்ணியிருக்கோம். ட்ரெயின் 10:50க்கு அந்த ட்ரெயினில் உட்காரத்துக்கு ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் எல்லாருமே எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள் சந்தோஷமாக. அப்போ நம்ம இந்த மாதிரி இடத்துல போய் கஷ்டப்படக்குள்ள நமக்கு ஒருத்தர் உதவி செய்வாங்க. எங்களுக்கு உதவி செஞ்சவங்களுக்கு ட்ரெயினில் உட்காந்துட்டு நாளைக்கு போய் ரொம்ப ரொம்ப thanks சொல்ல போகிறேன். இப்போயும் ரொம்ப thanks. ஆனால் ட்ரெயின் வந்து உட்காரணும், இடம் பிடிக்கணும். கட்டாயம் இடம் பிடிச்சி கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி நல்லா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க வெயிட்டாக. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. வாங்க, சென்னைக்கு வந்து இறங்கணும், ட்ரெயின் வந்து உக்காரணும். அப்போ தான் மனசு திருப்தியாக இருக்கும். 10:50 ட்ரெயின். ரெண்டு பேரும் ஹோட்டலில் போய் திருப்தியாக சாப்பிட்டு வந்து உக்காந்துட்டோம். ட்ரெயின் வந்தோடனே பார்க்கலாம்.
கோவை பயணம் முடிச்சிட்டு சென்னை வந்தாச்சு. சென்னை சென்ட்ரலில் இறங்கிட்டோம். அங்கே 11 மணி ட்ரெயின், இங்கே 7:10க்கு வந்துட்டோம். அவ்வளோதான், கோவை பயணம் முடிஞ்சது. சென்னை வந்தாச்சு. சென்னை வந்துட்டோம், அவ்வளோதான். இனி கால் டேக்ஸியாவது புக்கிங் பண்ணி தான் போகணும். ரொம்ப டயர்டாக இருக்குது, 3 நாளாக அலைஞ்சது. பஸ் எல்லாம் போக முடியாது. பார்க்கலாம் வாங்க.